இங்க வந்து முதலமைச்சர்கள் என்ன பண்றாரு? எங்கேயுமே இல்ல. யார் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த பேப்பர் வச்சுட்டு, நாங்க எத்தனை பேர் பேப்பர் பார்த்துதான் படிக்கிறோம். அவர் பேப்பர் படிச்சுட்டு பண்ணுவாரு, அதுலயே தப்பு தப்பா இருக்கும், தமிழே தப்பா இருக்கும். எனக்கு தமிழ் வரலன்னா பரவாயில்ல, அவரே தமிழ் வந்து கலைஞருடைய மகன் நான் சொல்லிக்கிறதுக்கு தமிழே தப்பா பேசும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் உண்மையில. ஆனா இது மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒரே நான் 24 மணி நேரத்துக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு பாஜக மேல நம்பிக்கை இருக்கு. பாஜக சொல்லும் போது ஒரு நம்பிக்கை இருக்கு, பிரதமர் modi சொல்லும் போது ஒரு நம்பிக்கை இருக்கு, நமக்கு நல்லது நடக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள். இந்த நம்பிக்கை காப்பாற்றுறதுக்காக இந்த ஊழல், இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுற வேலை, மக்கள் கிட்ட வந்து நான் 1000 ரூபாய் கொடுத்த பிச்சையா போடுறாங்க. 1000 ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வந்து தாய்மார்கள் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வாக்களிக்கிறீங்களா? நான் சொல்றேன், இதே வந்து ஒரு பொருட்கள் இல்லாம, இதே டாஸ்மாக் கடைகள் இல்லாம நீங்க பண்ணீங்கன்னா யாருமே வந்து 1000 ரூபாய் வந்து கை நீட்டி பிச்சை வாங்கணும்னு அவசியமே கிடையாது. உங்க அப்பா, உங்க மகன், உங்க தம்பி, உங்க அண்ணன், உங்க வீட்டுல இருக்கிற உங்க கணவர், அவங்க 1000 ரூபாய் என்ன 1000 லட்சம் சம்பாதிச்சு உங்க கையில கொடுப்பாங்க. ஆனா அவங்கள வந்து டாஸ்மாக்ல போய் படுக்க வச்சிருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் என்னைக்கு சம்பளம் கைக்கு வருதோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வரதே இல்ல. தமிழ் நான் சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லுடா சொல்லும் போது இன்னைக்கு தமிழகத்துல ஒவ்வொருத்தரும் தலை குனிஞ்சு நிக்கிறோம். அதுக்கு ஒரே காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். 39 தொகுதியில dmk deposit கூட வராத அந்த மாதிரி நம்ம செயல் பண்ணோம். இது எல்லாமே உங்க கையில இருக்கு. நீங்க இங்கிருந்து வெளியில போகும்போது, ஆமாங்க kushboo சொன்னது சரி, ஏன் நம்ம வந்து கை நீட்டி காசு வாங்கணும், நம்மளால சம்பாதிக்க முடியும். ஏன் பிரதமர் உங்களுக்கு வந்து பெண்களுக்காக வந்து தன் யோஜனா பண்ணி கொடுக்கலையா? ஜன்தன் யோஜனா பண்ணி கொடுத்திருக்காரு. அதுல வந்து ஒரு பெண் வந்து தன் சொந்த காலில் நிக்கணும்னா அவங்க வந்து ஈஸியா ஒரு வட்டி இல்லாம நீங்க வந்து பேங்க்ல இருந்து லோன் தர்றாங்க. உங்களுக்கு எல்லா தாய்மார்களும் ஒவ்வொரு திறமை இருக்கு. நீங்க வீட்டுல ரசவடை வச்சாலும் நீங்க வந்து பொழைச்சிட்டு போகலாம். யார் கை நீட்டி 1000 ரூபாய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நான் டாஸ்மாக் திறந்து வைக்கிறேன், நான் போதைப் பொருட்கள் சப்ளை பண்றேன், தாய்மார்களுக்கு வருமானம் இருக்காது, அதனாலதான் நான் 1000 ரூபாய் பிச்சை போடுவேன், அந்த 1000 ரூபாய் பார்த்த உடனே எல்லாரும் எனக்கு ஓட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, 10 முறை யோசிக்கணும். 2014, 2019, இப்போ 2024, இந்த தேர்தல்லையும் மூணாவது முறையாக நிச்சயமாக பிரதமர் modi அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவாரு. அப்கி பார் modi சர்க்கார், அப்கி பார் modi சர்க்கார்.
अब की बार modi सरकार, फिर एक बार modi सरकार, फिर एक बार modi सरकार। இதுதான் இந்தியா முழுவதும் ஒரே நாரா இருக்கு. अब की बार modi सरकार, फिर एक बार modi सरकार. ஏன் தமிழகத்துல மட்டும் முடியாது? முடியும்.
எதை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்கின்றோம், உங்களிடம் வாக்கு கேட்கின்றோம்? நம்முடைய பள்ளி கல்வித்துறையை எடுத்துக்கொள்ளுங்கள். செய்த சாதனைகள் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அது புதுமை பெண் திட்டமாகட்டும், இன்றைக்கு வந்திருக்கின்ற தமிழ் புதல்வன் திட்டமாகட்டும், படிக்க வேண்டும், பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும். இந்த நிதியை நிலை அறிக்கையிலே ஆண் குழந்தைகளும் படிக்க வேண்டும் என்று பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய். அதே போல ஆண் குழந்தைகள் வைத்திருக்கின்ற பெற்றோர்கள் ஏன் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் என்று கேட்டால் அந்த குழந்தைக்கும் 1000 ரூபாய் கொடுத்து, பணத்தை கொடுத்து படியுங்கள், படிப்பதால் மட்டும்தான் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்கின்ற கொள்கை ரீதியிலே ஆட்சி நடத்துகின்றோம். திறம்பட அந்த துறையை மேம்படுத்துகின்றார் அமைச்சர். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு எந்த திட்டத்தை கல்வியிலே கொண்டு வருகிறது? விஸ்வகர்மா என்ற திட்டம். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல, கேள்விப்படல. விஸ்வகர்மா என்றால் நீங்க ஒரு விஏ ஓட்ட போய் எங்க அப்பா இந்த தொழிலை செய்து கொண்டிருந்தார், உதாரணத்துக்கு முடிவெட்டுறவராக இருக்கலாம், இல்லை நான் தச்சு வேலை செய்வராக இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது மீன் பிடிக்கிற தொழிலை செய்வதாக இருக்கலாம். என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா இவர்கள் இந்த தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள் என்று நானும் அந்த தொழிலை செய்ய விரும்புகிறேன் என்று விஏ ஓட்ட போய் ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்து அப்பா பாட்டன் பாட்டனுக்கு பாட்டனார் செய்த அதே தொழிலை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுவது திருட்டு ஒன்றிய பாஜகவினுடைய கல்வி திட்டம். முத்துலட்சுமி ரெட்டி அம்மா வந்து தேவதாசிகள் சட்டத்துக்கு எதிர்த்து ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அவங்க பெண்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிற எம்எல்சியா இருந்தாங்க அப்போ, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். தேவதாசி திட்டம், அந்த சட்டம் வந்து பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற, பெண்களை ஒரு குறிப்பிட்ட தொழிலுக்கு நேர்ந்து விடுகின்ற சட்டமாக இருந்த பொழுது அதை ஒழிக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். அந்த தீர்மானத்தை எதிர்த்து சத்தியமூர்த்தி, தீரர் சத்தியமூர்த்தி என்பவர் பேசுகின்றார். அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒழிக்கக்கூடாது, இது வந்து சமூகத்துக்கு ஒரு தேவையான ஒன்று, காலம் காலமாக இருக்க ஒன்று, தெய்வ குற்றம் வந்துவிடும் என்றெல்லாம் பேசுறப்போ அந்த அம்மா சொல்றாங்க, சரி ஒத்துக்கிறோம், இது ஒழிக்கலை, அப்படியே இருக்கட்டும். ஆனா நான் ஒன்ன சொல்றேன், ஒரு மாறுதலுக்காக இதுகாரும் எங்களுடைய அந்த குலத்தை சார்ந்த பெண்கள் இந்த தொழிலை செய்து வந்தார்கள், ஒரு மாறுதலுக்காக இனிமேல் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த தொழிலை செய்யட்டும் என்று சொன்னார்கள். விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்து உங்களை குலத்தொழிலுக்கு ராஜாஜி கொண்டு வந்தார் இல்லையா? படிக்க வேணாம், வேலைக்கு போக வேணாம், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் 1000 ரூபாய் வழங்குகின்றோம், காலை உணவு போடுகின்றோம், வயிறார சாப்பிட்டு உங்கள் செலவுகளுக்கான தொகையை எடுத்துக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள், கல்வி ஒன்றுதான் உங்களை முன்னேற்றும் என்று அழைக்கிறார்கள். அவர்கள் எங்கே? திராவிட மாடல் ஆட்சி எங்கே? உன்னுடைய குலத்தொழிலுக்கு போ, உன்னுடைய பாட்டனார் முப்பாட்டனார் செய்ததையே நீ செய், அதற்கு உனக்கு 1 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லுகின்ற பாஜக எங்கே? ஒரு மாறுதலுக்கு நீங்கள் அவர்களை திருப்பி கேட்க வேண்டும். நாங்கள் இதுகாரும் குலத்தொழிலை செய்து அதிலே இருந்து மீண்டு எங்களுடைய திராவிட பாட்டனார்களால் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றோம், உயர்ந்திருக்கின்றோம். ஒரு மாறுதலுக்கு இனிமேல் நீங்கள் அந்த தொழிலை, நீங்கள் உங்களுடைய பாட்டனாருடைய தொழிலையோ ஏதோ நீங்கள் இதே மாதிரி எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த படிப்பினையை நீங்கள் இந்த தேர்தலிலே அவர்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு காட்டுகின்ற அந்த வழி. புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கொள்கை என்பது வெறும் ஏட்டளவிலே இருப்பது அல்ல. மருத்துவமாகட்டும், கல்வியாகட்டும், அது சுகாதாரமாகட்டும், விளையாட்டாகட்டும், அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற அந்த வழியிலே செயல்படுகின்ற அரசு அந்த திட்டங்களை இங்கே உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய ஒரு திட்டம் கொண்டு போய் நிச்சயமாக சேர்ந்திருக்கும். ஒரு குடும்பத்தை உயர்த்தும் பொழுது அந்த தெரு உயர்கிறது, அந்த ஊர் உயர்கின்றது, அந்த மாநிலம், அந்த மாவட்டம் உயர்கிறது, மாநிலம் உயர்கின்றது. அப்படித்தான் தமிழ்நாடு ஒரு முன்மாதிரி மாநிலமாக உயர வேண்டும். அவர் கொண்டு வந்திருக்கின்ற ஒவ்வொரு திட்டமும் சமூக நீதியின் பால், சமத்துவத்தின் பால், ஜனநாயகத்தின் பால் அமைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய கட்சியினுடைய கொள்கை செல்நெறியை முன்வைத்து வழங்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள், மிக குறிப்பாக பெண்களுக்கு என்று குடும்ப பொருளாதாரத்தை முன்னேற்றுகின்ற திட்டங்கள், அவற்றையெல்லாம் நாம் நினைவுபடுத்தி நம்முடைய எதிரே இருக்கின்ற வெறும் பம்மாத்து எதிரிகள் தான் அவர்கள், வாய்ச்சொல் வீரர்கள் தான், இருந்தாலும் ஓட ஓட விரட்டப்பட வேண்டியவர்கள் என்கின்ற பாஜகவை நாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற கூட்டம் இந்த கூட்டம்.